கருணை வெள்ளமே வந்த பரிது பெற்றனை மெய்மை அன்பர் உண்மை மேவினார்.
ஈரிலாதனை எளியாயிரம் உருளை மாபுரம் ஆகலோக்கியும் கீரிலாதனை உடையனாயினே கடையனாயினே பட்ட தூய்மையே.
மையிலங்கு கண்ணி வங்கனே வந்தனை பணி கொண்ட பின்னல கையிலங்கு பொற்கிண்ணம் என்ற அரிய என்றுனை கருதுகின்றீரே.
வெள்ளிலங்கு வெண்ணீற்று மேனியாய் மெய்மையன்பரும் மெய்மை மேவினாய் பொய்யிழந்தனை புகுத விட்டு நீ போகலோ சொலாய் பொருத்தமாவதே.
பொருத்தமின்மையேன் பொய்மை உண்மையேன் போத என்றனை புரிந்து நோக்கவும் வருத்தம் இன்மையேன் வஞ்சம் உண்மை மாண்டினேன் மலர் கமல பாதனே.
அர்த்தமேனியாய் அருள் அன்பரும் நீயும் வந்தெழுந்து அருளினிங்கனை திருத்தினாய் முறையோ எனக்கிடா பம்பமே நினை திருதி இல்லையே.
அன்பரெந்தனே ஏதும் ஏழு நற்குடலி பங்கனே தன்னை நின்றணியார்க்கு மெச்சையோர் என்னை நின்கழல் கந்தனாக்கினார்.
எல்லையில்லையின் கருணை என்கிறான் ஏது கொண்டு நாம் ஏது செய்யினும் வல்லவே எனக்கின்னும் உங்கள் காட்டி நிற்கவும் அருள்வானவே.
வானநாடரும் அரியோ நாதனி மறையின் மீது முந்தொடரோ நாதனி ஏனு நாடரும் நெறியோ நாதனி என்னையும் நிலாயாண்டு கொண்டவா.
உருமை நாடகம் ஆடுவித்தவா உருகினான் உனை பருக வைத்தவா ஞான நாடகம் ஆடுவித்தவா நைய வையக குலைய விச்சையே.
விச்சலின்றியே விளைவு செய்வாய் விண்ணு மண்ணகம் முழுது யாவை வச்சு வாங்குவாய் வஞ்சகப் பெரும் உரைய நேர்மை உன் கோயில் வாயிலில்.
பிச்சனாக்கினாய் பெரிய அன்பரு குறியனாக்கினாய் தாம் வளர்த்ததோ நச்சு மாறம் ஆயினும் குறா நானும் அங்கமே உடையநாதனே.
உடையநாதனே போற்றி நின்னலால் பத்து மத்தென காவதென்று உடையனோ பணி போற்றி உம்பர தம்பரா பரா போற்றி யாரினும்.
கடையனாயினே போற்றி என்பரும் கருணையாளனே போற்றி என்னை அடியனாக்கினாய் போற்றி ஆகியும் அந்தமாயினாய் போற்றி அப்பனே.
அப்பனே என கமுதனே ஆனந்தனே அகநிற கண்டூருதே ஒப்பனே உனக்குரிய அன்பரை உரிய உனை பருக நின்றதோ.
துப்பனே சுடர் ஒளியனே துணையாளனே தொடும் பாதலிப்பினும் வைப்பனே என்னை வைப்பதோ சுடர் வைய வையகத்தெங்கள் மன்னனே.
மன்னையம்பிரான் வருக என்றனை மாதம் நான் முகத்தொருவன் யாரின் முன்ன எம்பிரான் வருக என்னனை முழுதும் யாவையும் இறுதி ஊற்றமா.
பின்னையம்பிரான் வருக என்னனை பெருகலத்தன் பண்ணையம்பிரான் வருக என்னனை பாவநாசனின் சீர்கள் பாடாதே.
பாட வேண்டும் நான் போற்றி நின்னையே பாடி நைந்து நைந்துருகி நெத்தினை ஆட வேண்டும் நான் போற்றி அம்பல ஆடு நின்றலர் தோறு நாயினே.
கூட வேண்டும் நான் போற்றி இப்புழு கூடு நீக்கனை போற்றி பொய்யலாம் வீழ வேண்டும் நான் போற்றி வீடுதல் அருள் போற்றி மெய்ய மெய்யவே.
தில்லை அருள் யோகாம்பார் அம்மையுடனாகிய அருள்மிகு ஆத்மநாத பெருமான் திருவடிகள்.
போற்றி போற்றி.